இந்த வீடு தான் மின்னழகியோட வீடு. சரி, காலிங் பெல் அடிக்கலாம். உள்ள மேடம் என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
என்னது, நீங்களா? என் வீடு எப்படி உங்களுக்கு தெரியும்? அம்மா, எதுக்கு வந்தீங்க?
என்ன மின்னழகி, எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குற? நான் தான் உங்ககிட்ட சொன்னல நான் உன்னை லவ் பண்றேன்னு. பதில் சொல்லுன்னு. நீ எதுவுமே சொல்லாம நீ வாட்ட போயிட்ட. நானும் உன் பின்னாடியே வாரேன், நீ பார்த்தும் பார்க்காத மாதிரி போற. சொல்லு, இன்னைக்கு எனக்கு கண்டிப்பா பதில் தெரிஞ்சே ஆகணும்.
ஐயோ, நீங்க போங்க முதல்ல. எங்க அம்மா உள்ள இருக்காங்க, வந்துட போறாங்க.
யாரு வந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை லவ் பண்றேன்னு சொன்னல, அதுக்கு பதில் சொல்லு.
ஐயோ, புரிஞ்சிக்க மாட்டேங்கிங்களே, எங்க வந்து கேக்குறீங்க? அம்மா வந்துட போறாங்க. மின்னழகி. ஆ அம்மா. அம்மா என்னம்மா? மின்னழகி, யார் இது? என்ன வேணுமா? தெரியலம்மா யாருன்னு, அதான் கேட்டுட்டு இருக்கேன். எப்பா தம்பி, யாருப்பா வேணும்?
மேடம், டெலிவரி பண்ணதுக்கு ரேட்டிங் போடல, ரேட்டிங் கேட்டுட்டு இருக்கேன்.
எப்பா, நாங்களாம் யாரும் டெலிவரிலாம் ஆர்டர் பண்ணல, நீ கிளம்பு.
இல்ல மேடம், இந்த வீட்டு அட்ரஸ் தான் மேடம் கொடுத்தாங்க, அதான் கேட்டுட்டு இருந்தேன்.
மின்னழகி, அவர் சொல்றது உண்மையா? இந்த வீட்டு அட்ரஸ்க்கு நீ ஏதோ ஆர்டர் பண்ணியா என்ன? ஆமாம்மா, நானும் வள்ளியும் நேற்று பீஸா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். நீங்க அப்ப வெளியே போயிருந்தீங்க. அதாம்மா இவர் ரேட்டிங் கொடுக்க சொல்லியிருந்தாரு, நான் மறந்துட்டேன். ஏம்மா, நான் ரேட்டிங் கொடுத்துட்டு வந்துடுறேன். என்ன பிள்ளையோ. சரி, கொடுத்துட்டு வா சீக்கிரம்.
மேடம், ரேட்டிங் கொடுத்தீங்கன்னா நான் கிளம்பிடுவேன்.
ஆ சரி சார், 143 ரேட்டிங் கொடுத்துட்டியா? வா கிளம்பு.
மேடம், என்ன சொன்னீங்க? 143யா?
ஆமா ஆமா, 143 தான். சரி, நான் கிளம்புறேன். சொல்லிட்டீல, வா உள்ள போலாம். அதான் ரேட்டிங் கொடுத்துட்டேன்ல, கிளம்புங்க.
143.
ஆமா ஆமா, 143 தான். சரி சரி, கிளம்புங்க.
ஏ மின்னழகி, நாளைக்கு நம்ம எங்கேயாச்சும் மீட் பண்ணலாம், வரியா? அந்த காஃபி ஷாப் வந்துடுறியா?
ஆ சரி சரி, வாரேன் வாரேன். சரி, இப்ப கிளம்புங்க.
சரி, okay, bye, I love you.
Ah, love you love you.
என்ன இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் மின்னழகியை காணும். சரி, கால் பண்ணி பார்ப்போமா? வேண்டாம் வேண்டாம், அவங்க வீட்டில் கால் பண்ணால் என்ன ஏதுன்னு கேட்பாங்க. வரட்டும் வரட்டும், ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுட்டு வருவா.
நீங்க சாரிங்க, வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும். ஆமாம், வீட்டில் என்ன சொல்லி சமாளிச்சுட்டு வந்த?
அம்மா கேட்டாங்க, பக்கத்தில் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேம்மான்னே. சரி சரி, போயிட்டு சீக்கிரம் வான்னாங்க.
ஓ அப்படியா, சரி சரி.
அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நான் வந்து வெளியூருக்கு போகிறேன், எங்கள் பாட்டி ஊருக்கு.
அப்படியா, சரி சரி, போயிட்டு சீக்கிரம் வந்துரு, சரியா?
அதான் உங்ககிட்ட எப்படி சொல்லன்னு தெரியல.
பாட்டி ஊருக்கு போறேன்னா போயிட்டு உடனே வர முடியாது. ஒரு மாசத்துக்கு அம்மா அங்கே இருக்க சொல்கிறாங்க. அதனால நான் வரதுக்கு ஒரு மாதம் ஆயிடும்.
என்னம்மா சொல்ற? ஒரு மாசம் ஆயிடுமா? எந்த ஊருக்கு போற?
ஏங்க, நான் பெங்களூருக்கு போகிறேன். எங்கள் பாட்டி அங்கே தான் இருக்காங்க.
ஓ அப்படியா, சரி சரி சரிம்மா. நீ இல்லாம எப்படி இருக்க போறோனோ எனக்கு தெரியல.
ஏங்க, இப்போ எதுக்குங்க வருத்தப்படுறீங்க? அழாதீங்கங்க.
ஒன்றும் இல்லை மின்னழகி, இப்போந்தான் லவ் பண்ண ஆரம்பித்தோம். என்னமோ எனக்கு பல வருஷம் உன்னை லவ் பண்ண மாதிரி ஒரு ஃபீலில் இருக்கனா. உன்னை விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. உன்னை ஒரு நாள் பார்க்கலனா கூட என் மனசு ரொம்ப கஷ்டப்படுது. என்னன்னே தெரியல. நீ வர உங்கள் பாட்டி ஊருக்கு வர போகணுன்னு வர சொல்கிற, போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்குது? சரி, நீ போயிட்டு சீக்கிரம் வந்துரு, உனக்காண்டி நான் காத்துட்ருக்கேன்.
ஏங்க ப்ளீஸ்ங்க, வருத்தப்படாதீங்கங்க. நான் சும்மா உங்ககிட்ட ப்ராங்க் பண்ணேன். வருத்தப்படாதீங்க ப்ளீஸ்ங்க.
என்னது ப்ராங்க் பண்ணியா? ச்சே, நீ ப்ராங்க் பண்ணது கூட தெரியாமல் நான் எவ்வளோ ஃபீல் பண்ணுறேன். நீ இல்லைன்னா என்னால் இருக்கவே முடியாது மின்னழகி.
ஏங்க நீங்க என் மேல இவ்வளோ உயிரா இருக்கீங்க? ச்சே, உங்களை மாதிரி ஒருத்தர் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
தயவு செஞ்சு இனிமேல் நீ என்னை விட்டு போவேன்னு பேச்சுக்கு கூட சொல்லாத, சரியா? என் மனசு கஷ்டப்படுது.
கண்டிப்பா சொல்ல மாட்டேங்க. நீங்க ஃபீல் பண்ணாதீங்கங்க.
சரி சரி சரி, ஒரு நிமிஷம் இரு, யாரோ கால் பண்ணுற மாதிரி இருக்கு, ஒரு நிமிஷம் இரு.
ஆ சரிங்க, பேசிட்டு வாங்க. ச்சே, இனிமே நம்ம விளையாட்டுக்கு கூட அவரை விட்டுட்டு போவேன்னு சொல்லவே கூடாது. நம்ம ஊருக்கு போறேன்னு சொன்னதுக்கு இவ்வளோ வருத்தப்படுறாரு. இவரை மாதிரி ஒருத்தர் கிடைக்க நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். என்னங்க ஃபோன் பேசிட்டீங்களா? யாரு?
ஒன்றும் இல்லைம்மா, ஒரு முக்கியமான டெலிவரி. ஓனர் ஃபோன் பண்ணியிருந்தாரு. நான் பர்மிஷன் கேட்டு தான் வந்தேன். ஆனால் இப்போ ஆள் இல்லையா, நீ வான்னு சொல்லி என்னை கால் பண்ணி கூப்பிட்றாரு. சரி நீயும் வாரியா, நம்ம ரெண்டு பேரும் போகலாம்.
ஆ சரிங்க, நானும் வரேன்.
நீ என்னைய வாங்க போங்கன்னுலாம் கூப்பிட வேண்டாம், சும்மா பேர் சொல்லியே கூப்பிடு.
ஆ சரி முகிலன், போலாம்.
என் பேர் கார்முகிலன்.
எனக்கு முகிலன் கூப்பிடுறதா பிடிச்சிருக்கு.
சரி அழகி, போகலாம்.
என் பேரு மின்னழகி.
எனக்கு அழகின்னு கூப்பிட பிடிச்சிருக்கு.
சரி சரி, எப்படியோ கூப்பிடுங்க.
சரிங்க மேடம், போகுமா? இல்லைன்னா ஓனர் மறுபடியும் ஃபோன் போட ஆரம்பிச்சிருவாரு. கிளம்புவோம் வா.
ஆ போலாம் போலாம். எங்க இந்த இடத்துல தான் டெலிவரி பண்ண சொன்னாங்களா என்ன?
ஆமாம் ஆமாம், இந்த இடத்துல தான்மா. ஐயோ, இன்னைக்கு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கஸ்டமர் என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல. சார், நீங்கள் தானே சார் பீஸா ஆர்டர் பண்ணியிருந்தீங்க? இந்தாங்க சார் பீஸா. சார் இந்தாங்க சார் உங்கள் ஆர்டர் வாங்கிக்கோங்க சார்.
ஆமா, லேட்டா கொண்டு வந்து கொடுத்துட்டு இதுல ஆர்டர் ஆர்டர். யோ, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்ல? யாருக்கே வேணும் உன் பீஸா? இந்தா உன் பீஸா, நீயே வச்சுக்கோ.
சார் இப்போ எதுக்கு சார் கீழே போட்டீங்க?
யோ, கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்காயா? சாப்பாடு கீழே போட்டேன்னு மட்டும் தெரியுதுல, அந்த சாப்பாடு டயத்துக்கு கொண்டு வரணுங்கிற அறிவு இல்ல உனக்கு. இதுல டிப்ஸ் வர 10 பைசா காண்டி அலையறானுங்க. சீ, என்ன மனுஷங்களோ.
சார் சாரி சார், இந்த ஒரு தடவை மட்டும் லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க sir. Please sir, sorry sir.
யாருக்கியா வேணுமோ சாரி? சாரியை தூக்கி குப்பையில போடு.
இங்க பாருங்க சார், அவர் என்ன செஞ்சிட்டாருன்னு இப்ப கத்துறீங்க? ஆ? கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதுக்கு உடனே டிப்ஸ் காண்டி தான் அலையறான், அப்படி அலையறான், இப்படி அலையறான்னு பேசுறீங்க. நீங்களாம் மனுஷங்கயாயா?
ஏமா, யாரும்மா நீ?
ஆ, அவரை லவ் பண்ற பொண்ணு.
ஓ, இப்பதான் புரியுது, ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்திட்டு வரீங்க, அதனாலதான் லேட்டா கொண்டு வந்து கொடுக்கான். கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. சீ, என்ன மனுஷங்கம்மா.
யோ, எங்களை பத்தி பேசுறதை விடு. நீ அப்படி என்னத்துக்கு ஆர்டர் பண்ண? வெறும் 40 ரூபா பீஸாவை ஆர்டர் பண்ணிட்டு, ஆ, மொட்டை தலைய, உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். இந்த 40 ரூபா பீஸாக்காண்டி நாங்க டிப்ஸ் கேட்கோமா? டிப்ஸ். ஐயோ கடவுளே, உன் டிப்ஸ் யாருக்கியா வேணும்? நீயே வச்சுக்கோ அந்த காசை. பிச்சை எடுக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அலைஞ்ச வாயை உடச்சிரும் பாத்துக்கோ.
என்னம்மா மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க?
நீங்க மட்டும் எங்களுக்கு மரியாதை கொடுத்தீங்களோ? நாங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு? மொட்டை தலைய, மரியாதையை ஓடிடு, இல்ல கல்ல கொண்டு எரிஞ்சிருவேன் பாத்துக்கோ.
யோ, என்னையா அந்த பிள்ளைய பேச விட்டு நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? நீ இனிமே இந்த வேலையில எப்படி இருக்கன்னு நான் பாக்குறேன். இப்பவே உன் ஓனருக்கு போனை போட்டு உன் வேலையை தூக்க வைக்கிறேனா இல்லையான்னு பாரு.
போடா மொட்டை தலையா. ஏங்க வாங்க போவோம்.
ம் சரிம்மா, வா போகலாம்.